Hello guys, welcome to our channel. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, செடிங்களுக்கான ஒரு சூப்பரான ஒரு உரத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதுக்கு பார்த்திங்கன்னா உரம்னு மட்டும் இல்லை, இது வந்து ஒரு பூச்சி வெரைட்டியாகவும் யூஸ் பண்ணலாம். இது அதே மாதிரி ரெடி பண்ணுறதுமே ஈஸி. இதில் இன்னொன்று முக்கியமான என்னென்னு கேட்டால், இது ஒரு ஜீரோ பட்ஜெட். இது ஒரு ரூபா கூட செலவு இல்லாமல் இதுவுமே வேஸ்ட்டாக யூஸ் பண்ணுற ஒரு பொருளை வச்சு தான் நம்ம ரெடி பண்ண போகிறோம். க்ரோத்துமே நல்ல ஒரு ரிசல்ட் வந்து வர ஆரம்பிக்கும். இந்த தெரியுது இல்லைங்களா? இந்த மாதிரி நம்ம ரோஜா செடியில் பார்த்திங்கன்னா துளிர் எடுக்கிறது, அந்த துளிர் கருகிறது, அப்படி இல்லைன்னா பார்த்திங்கன்னா அந்த பூச்சி வந்து சின்ன சின்ன அந்த துளிரை வந்து கடிச்சிக்கிட்டு இருக்கும். இப்போ இந்த மாதிரி சின்னதாக துளிர் எடுக்குதுன்னா ஒரு மாதிரி புழு மாதிரி வந்து கடிக்கிறது, இல்லை அந்த சிகப்பு வந்து வந்து அந்த அந்த புதுசாக வந்த துளிரை வந்து கடித்து சாப்பிட்றது, இந்த மாதிரி பிரச்சனைலாம் வந்து எல்லா செடிக்குமே, பொதுவாக ரோஜா செடிங்க இல்லை, எல்லா செடிக்குமே இந்த ஒரு பிரச்சனை வந்து வர ஆரம்பிக்கும். அந்த பிரச்சனைகள்லாம் கூட இந்த ஒரு ஃபெர்டிலைசர்ஸ் வந்து ஈஸியாகவே நம்ம ரெடி பண்ணி கொடுக்க பார்த்து வித்தின் வந்து ஒரு 3 நாள்லேயே உங்களுக்கு வந்து ரிசல்ட் வந்து தெரிய ஆரம்பிக்கும். அது ரோஜா செடின்னு மட்டும் இல்லை, நீங்கள் எந்த செடியாக இருந்தாலும் மேக்ஸிமம் வந்து ரோஜா செடிக்கு இந்த ப்ராப்ளம் வர்றது வந்து ஒரு 30% தான் வரும். பூச்சினால் வர ப்ராப்ளம் வந்து ஒரு 30% தான் வரும். அதுக்குமே நம்ம எப்படி ரிசால்வ் பண்ணுறது, இது இல்லாமல் மண்ணோட அந்த பிஹெச் லெவலை வந்து ஈக்குவல் பண்ணி வச்சுக்கிறது, அந்த என்பிகே கண்டென்ட்டில் இருக்கிறது வந்து ஸ்பெசிஃபிக்காக ஒரு உரத்தை வந்து எடுத்து ரெடி பண்ணி கொடுக்க போகிறோம். இது என்னென்னு பார்த்தோன்னே தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இது வந்து சாம்பல் தான். அந்த என்பிகே கண்டென்ட்டில் இருக்கிற வந்து சாம்பல் சத்து தான் நம்ம வந்து இப்படி டேரெக்டாக வந்து செடிங்களுக்கு வந்து கொடுக்க போகிறோம். இது வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு ஈஸியான கிடைக்கக்கூடிய பொருள் தான். நம்ம வந்து கடைகளில் வாங்கணும்னு தேவையில்ல. என்பிகேவில் ஒரு முக்கியமான கண்டென்ட்டாக இருக்கிறது இந்த சாம்பல் சத்து ஒன்று. அதை எப்படி ரெடி பண்ணுறது பார்ப்போம். இது பார்த்திங்கன்னா அந்த மாதிரி நம்ம கவாத்து பண்ணுறது, இல்லை வந்து எக்ஸ்ட்ரா வந்து இந்த வேஸ்ட்டை வந்து நம்ம பிடுங்கிறது, இந்த மாதிரி கிளைங்கள்லாம் வந்து நம்ம தனியாக எடுத்து கட் பண்ணி போட பார்த்து அதை ஒரு 5 நாள் பக்கம் விட்டிங்கன்னா இந்த மாதிரி நல்லாவே காஞ்சி வந்துடும். இதை நாம் வந்து கொளுத்தி விட்டு சாம்பலாக எடுத்து வச்சுக்கலாம். சப்போஸ் அந்த சாம்பல் உங்களுக்கு கிடைக்கலன்ற பட்சத்தில். நான் வந்து பார்த்திங்கன்னா இப்படி ரெடி பண்ண போகிறதில்ல. ஆல்ரெடி எங்கள் வீட்டிலேருந்து இந்த மண் அடுப்பு இருக்கிறதுனால அதில் மேக்ஸிமம் நாம் இந்த விறகு அடுப்பில் வந்து வச்சு நம்ம சமையல் செய்கிறது, மற்ற யூஸ் பண்ண பார்த்து அதில் வர சாம்பல் தான் நம்ம எடுத்து யூஸ் பண்ண போகிறோம். நீங்கள் சப்போஸ் உங்களுக்கு அந்த மாதிரி கிடைக்காத பட்சத்தில் நீங்கள் இந்த மாதிரி ஒரு ஐடியா வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம எடுத்துக்கிற குவான்டிட்டி பார்த்திங்கன்னா நம்ம கீழே வந்து மண்ணுக்கு வந்து கொடுக்க போகிறோம். இந்த ஒரு 20 லிட்டர் பாக்கெட்டில் வந்து ஒரு முக்கால் அளவு ஊற்றிக்கிறோம். ஒரு 12 லிட்டர் அளவுக்கு தண்ணி வந்து எடுத்துப்போம். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு சாம்பல் கொட்டிக்கிறோம். அது அளவு பொறுத்து மாற்றிங்க. இது மேக்ஸிமம் வந்து மாதத்துக்கு ஒரு டைம் கொடுத்தாலே போதும். ரெகுலராக கொடுக்கணும்னு தேவையில்ல. மாதத்துக்கு ஒரு டைம் கொடுத்தீங்கன்னா போதும். செடிங்களில் வந்து ஒரு நல்ல ஒரு டிஃப்ரெண்ட் வர்றதை வந்து உங்களுக்கு வந்து பார்க்க முடியும். ஏன்னா இது காஸ்ட் எஃபெக்டாகவும் இருக்கும், ரெடி பண்ணுறது ஈஸி தான். அப்படி இல்லைன்னா செடியில் வந்து பூச்சி ஏதாவது வருதுன்னா அப்போ வந்து நீங்கள் அதே போல் அந்த பூச்சி ஒரு டைம் போட்டு விட்டாலே போதும், அந்த பூச்சி வந்து கிளியர் ஆக ஆரம்பிக்கும். அதுவுமே எப்படின்னு சொல்கிறேன். இந்த மாதிரி நல்லா வந்து கரைச்சி எடுத்துங்க.
இது கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு 20லேருந்து 30 செடி வரைக்கும் நம்ம கொடுக்கலாம். நம்ம வந்து எப்படி அதை யூஸ் பண்ணுறோன்றதையும் பார்க்குறோம். அதிகமாகவும் கொடுக்கக்கூடாது. அதிகமாக கொடுத்தாலும் அது வேஸ்ட்டாக போகிறத தவிர்த்து வந்து செடிகளுக்குமே இது வந்து அஃபெக்ட் ஆக ஆரம்பிக்கும். இந்த மாதிரி வந்து ஃபுல்லாக வந்து தண்ணி ஊற்றி டைல்யூட் பண்ணிவிடுங்க. இது வந்து நம்ம ஃபர்மெண்ட்லாம் பண்ண விட போகிறதில்ல, டேரெக்டாக அப்போ ரெடி பண்ணி அப்போயே யூஸ் பண்ண ஆரம்பிக்கலாம். இந்த ஒரு உரத்தை வந்து இப்போ புதுசாலாம் ஒன்றும் கண்டுபிடிக்கல, இது ஆதி காலத்துலேருந்தே எல்லாருமே யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறது தான். இப்போ வந்து இதுக்கான தேவை வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்குது. இப்போ என்பிகேன்னா நம்ம வந்து கடையில் போய் வாங்குறது மட்டும்தான் நினச்சிட்ருப்போம். அப்படி கடையில் வாங்காமல் நம்ம வந்து ரெகுலராக யூஸ் பண்ணுற பொருளில் என்னென்ன சத்து வந்து இருக்குதுன்னு பார்த்து அதை எப்படி நம்ம ஆட் பண்ணி நம்ம செடிங்களுக்கு கொடுத்து குரோத்தை கொண்டு வந்துன்றது மட்டும் தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம பொட்டாஷ் வந்து பார்த்துட்டோம். இப்போ வந்து என்பிகேவில் சாம்பல் சத்து பார்க்குறோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நைட்ரஜன். இது மூணுமே கலந்த ஒரு கலவையாக வந்து ஒரு வீடியோவில் டோட்டலாக அப்லோட் பண்ணுறேன். இந்த லிக்விடை நம்ம கொடுக்குறதுக்கு முன்னாடி மண்ணோட ஈரம் வந்து இப்படி தான் இருக்கணும். ஓரளவுக்கு நல்லாவே வந்து மண் வந்து காஞ்ச அளவுக்கு இருக்கணும். அப்போ தான் வந்து கொடுக்குறப்ப ஈஸியாக வந்து அப்சர்வ் பண்ணும். இது தெரியுது இல்லைங்களா? ஏன்னா இப்போ மழை பெஞ்சிட்டதுனால நீங்கள் உடனே உடனே கொடுத்தாலுமே அந்த ஈரத்தோட ஈரமாக கீழே தான் போகும். இந்த மாதிரி ஓரளவுக்கு நல்லா கொஞ்சம் ஒரு 2 நாள் பக்கம் வெயில் அடிக்குதுன்னா தண்ணி ஊற்றாத விட்டு ஒரு மாதத்துக்கு ஒரு வாட்டி ரெடி பண்ணி நீங்கள் கொடுத்தாலே போதும். செடியோட க்ரோத் வந்து நல்லாவே வர ஆரம்பிக்கும். மண் வந்து ஏர் சர்க்குலேஷன் வர அளவுக்கு நல்லாவே வந்து அந்த கேப் வந்து வந்து மண் வந்து நல்லா பொல பொலன்னு வந்து இருக்க ஆரம்பிக்கும். அது இல்லாமல் இந்த பழச்செடிகள்லாம் கொடுக்க பார்த்து அந்த பழம் வந்து ஒரு மூலையாக கருகிறது, இல்லை இந்த காய் கருகிறது, பிஞ்சு வந்து இந்த மாதிரி கருகிறது, இதெல்லாம் வந்து இந்த ஒரு உரத்தை கொடுக்க பார்த்து உங்களுக்கு ஈஸியாக வந்து ரிசால்வ் ஆகி வந்துடும். உண்மையிலே இதுதான் ஒரு ஜீரோ பட்ஜெட் உரம்னு நான் சொல்லுவேன். இருக்கிறதுல வேஸ்ட்டும் கூட. இது நம்ம இதுக்கான மூலப்பொருளுமே நம்ம எதுவுமே வாங்க தேவையில்லை. இப்போ வாழைப்பழம் அந்த லிக்விடு செய்கிறனாலுமே நம்ம வந்து அந்த பழமானது நம்ம வாங்குவோம். அதை சாப்பிட்டு தான் அந்த தோலில் லிக்விடு செய்கிறோன்றதுனாலுமே அந்த பழம் நம்ம வந்து காசு கொடுத்து தான் வாங்க போகிறோம். ஆனால் இதுக்கு அப்படி இல்லை. நம்ம வந்து வேஸ்ட்டாக அதை எப்படியும் நம்ம ரெகுலர் பேஸில் யூஸ் பண்ணுறது, அந்த வேஸ்ட்டை நம்ம கீழே தான் கொட்டுவோம். அதை நீங்கள் மாதத்துக்கு ஒரு டைம் இந்த மாதிரி ரெடி பண்ணி கொடுத்தாலே போதும். ப்ளஸ் வந்து இதுக்கு வந்து நம்ம அடிக்கடியுமே தேவைப்படும். என்ன யூஸுக்குன்னா இந்த மாதிரி பூச்சி வெரைட்டியாக நீங்கள் வந்து மேலே வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விடலாம். லைட்டாக மைன்யூட்டாக போடுங்க. இந்த அளவுக்கு அதிகமாக போட்டுச்சுன்னா ஒரு மாதிரி திட்டு திட்டாக படிஞ்சு அது மாதிரி அந்த இலையை வந்து கொஞ்சம் காஞ்சி போகிற அளவுக்கு ஆகிடும். அது ஒரு மாதிரி வெந்த மாதிரி மாறிடும் அதிகமாக போட்டிங்கன்னா. இது யூஸ் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா காலையில் அந்த ஒரு பனி ஈரத்தில் அந்த டைமில் போட பார்த்து ஈஸியாக வந்து செடி வந்து அந்த இலையில ஒட்டிக்கும். காற்றடிச்சாலும் அந்த அளவுக்கு பறக்காது. அப்போ அப்படின்னு பார்த்தா அந்த செடியில் வந்து பூச்சி உட்காரது வந்து 100% வந்து குறைஞ்சிரும். இந்த மாதிரி பூச்சி வந்து வரது வந்து டோட்டலாக வந்து ஸ்டாப் ஆகிறதுக்கு இந்த ஒரு ஃபெர்டிலைசர் வந்து யூஸ் ஆகும். அதாவது 2 in 1 ஆகும். செடியோட க்ரோத்துக்கு, மண்ணோட இந்த பிசு பிசுப்பு தன்மை இல்லாமல் மண் வந்து நல்லா பொல பொலன்னு இருக்கிறது, ப்ளஸ் வந்து இந்த பூச்சி கண்ட்ரோலுக்கு, இது மூணுத்துக்குமே சேர்த்து இந்த ஒரு உரத்தை வந்து யூஸ் பண்ணலாம். அதுவும் ஜீரோ பட்ஜெட்டில் மாதத்துக்கு ஒரு வாட்டி யூஸ் பண்ணிங்கனாலே போதும். அதுவும் இப்போ மழை காலன்றதுனால இதை நம்ம லிக்விடாக கலந்து கொடுக்குறதோட பவுடராகவே நம்ம எப்படி டைரெக்டாக அந்த செடியோட இலை மேலே போட்டோமோ அதேமாதிரி மண் மேலேயும் நம்ம வந்து தூவி விட்டுடலாம். ஏன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து இப்போ இந்த டைமில் வந்து தண்ணி ஊற்ற முடியாது. ஆட்டோமேட்டிக்காக மழை பெய்ய பார்த்து அதுக்கான ஃபெர்டிலைசர் வந்து அதுவே கீழே வந்து இறங்கிக்கும் மண்ணுக்கு. அந்த கிரிட்னஸாக இறுக்கி இருக்கிறது மாதிரி இருக்காது. அதனால் கண்டிப்பாக வந்து இது ரெண்டு டைம் யூஸ் பண்ணுற மாதிரி நீங்கள் சம்மர்லேயும் யூஸ் பண்ணலாம், மழை காலத்துலேயும் யூஸ் பண்ணலாம். ரிசல்ட்டு நல்லாவே வரும். கண்டிப்பாக யூஸ் பண்ணி பார்த்துட்டு கீழே என்ன ரிசல்ட்டுன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு உரம்னு பார்த்தீங்கன்னா என்பிகேவோட முக்கியமான கண்டென்ட் நைட்ரஜன் கண்டென்ட். அதையுமே ரிசல்ட்டோட வந்து அப்டேட் பண்ணுறேன், எந்த அளவுக்கு க்ரோத் வருதுன்ட்டு. அதுவுமே வந்து ஒரு ஜீரோ பட்ஜெட் காஸ்ட் தான். இது மூணுமே சேர்ந்த மாதிரி வேல்யூ அடிஷனாக ஒரு உரத்தை வந்து ரெடி பண்ணி அதை டோட்டலாக ஓரளவுக்கு கொடுத்து, அதாவது அதை மட்டுமே கொடுத்து அதில் எந்த அளவுக்கு க்ரோத் வருது, ஏன்னா இதை தனித்தனியாக எப்படி நம்ம பிரித்து கொடுக்கணுன்றதை பார்த்துட்டோம். இது ஓவராலாக கொடுக்க பார்த்து அதோட க்ரோத் வந்து எந்த அளவுக்கு வருதுன்றது வந்து ஃபைனலாக ஒரு வீடியோவில் பார்ப்போம். ஏன்னா நம்ம தனித்தனியாக ஸ்பெசிஃபிக்காக ஒரு ஒரு உரத்தையும் ரெடி பண்ணி கொடுத்து அதுக்கான ரிசல்ட் வந்து எப்படி வருதுன்றதை பார்க்குறோம். இதை வந்து எல்லா டைம்லையும் எல்லாராலையும் செய்ய முடியுமான்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் டவுட்டு தான். ஏன்னா நமக்கு நிறையா வந்து வேலை இருக்கும். அதில் வந்து ஒவ்வொரு உரமாக ரெடி பண்ணி கொடுக்க முடியுமான்னு கேட்டிங்கன்னா அதுவுமே கொஞ்சம் சந்தேகம் தான். அது இல்லாமல் ஒரு உரம் கொடுத்தா மட்டுமே எல்லா செடியுமே நல்லா வளர்ந்து வந்துடாது, பூச்சி பிடிக்காத வந்துடாது, இந்த பிரச்சனையும் இருக்குது. அப்போ ஒவ்வொன்றுத்துக்குமே வந்து உரம் மாறும். இப்போ இந்த என்பிகேன்றது நம்ம வந்து கெமிக்கல் ஷாப்பில் மேக்ஸிமம் கிடைக்கும். டிஏபி அதில் என்பிகே கண்டென்ட் நிறையாவே இருக்கும். அதை மட்டும் வாங்கி போட்டாலும் போதும். சப்போஸ் கெமிக்கல் சைடு யூஸ் பண்ணுறாங்கன்னு நீங்கள் பார்த்து நீங்கள் அதை மட்டுமே வாங்கி போட்டுக்கலாம். மேக்ஸிமம் வந்து இந்த கார்டன்லலாம் அதை தான் யூஸ் பண்ணுவாங்க. அதில் பார்த்தீங்கன்னா பூலாம் நல்லாவே பெருசு பெருசாக இருக்கும். அதில் யூஸ் பண்ணுறது இந்த என்பிகே இந்த மாதிரி கெமிக்கல் ஃபார்மட் உரம் தான் யூஸ் பண்ணுறது. அந்த என்பிகே வந்து நாம் எப்படி நேச்சுரலாக கம்போஸ்ட்டு அது கூட என்னென்ன வேல்யூ அடிஷன் பண்ணி வருது, அப்படி வந்து கொடுக்குற உரம் நமக்கு கெமிக்கல் உரத்துக்கு கூட ஈக்குவலாக போகுதா இல்லை அதோட வந்து கம்மியாக தானே ரிசல்ட்டு தருதா என்னன்றது வந்து பார்ப்போம். கார்டனிங்கிறது கண்டிப்பாக ஒரு வீடியோவை பார்த்தோ இல்லை ஒரு உரத்தை கொடுத்தோ வர்றதில்லை. புதுசு புதுசாக பிரச்சனை வரும், புதுசு புதுசாக வந்து டிசீஸ்லாம் வரும். அதையெல்லாம் சமாளித்து வரணும். அதுக்கு நம்ம அப்போ அந்த கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி உரமோ இல்லை லிக்விடோ எதுக்கேற்ற மாதிரி கொடுக்கணுன்னா இல்லை பூச்சி வெரைட்டி இதுக்கேற்ற மாதிரி மூணுமே மாறும். அதனால் ஒரு உரத்தை மட்டும் கொடுத்து நீங்கள் செடிங்களை வளர்க்க முடியுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக டவுட்டு தான். அதனால் அந்தந்த டைமுக்கு ஏற்ற மாதிரி எப்படி நம்ம உரங்கள் மாற்றி கொடுக்கணும் அப்படின்றத வந்து ஒரு ஒரு வீடியோவை வந்து பார்த்துட்டு வருவோம்.